நமக்காய் ஜீவனை தந்த அருமை இரட்சகர் Jesus வின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். Jesus தான் நம்முடைய பிரதான ஆசாரியன். அவர் எப்படிப்பட்ட பிரதான ஆசாரியன்னு இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினான்கு முதலுள்ள வசனங்களை பார்க்கும்போது, முதலாவதா அவர் வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன பிரதான ஆசாரியன்னு பார்க்கிறோம். இரண்டாவதா அவர் நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடியவர். மூன்றாவதா அவர் பாவமில்லாதவர். அதனால நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்துல சகாயம் செய்யும் கிருபையை பெறவும் தைரியமா தேவன் கிட்ட சேர முடியும்னு வேதம் சொல்லுது. இந்த மகா பிரதான ஆசாரியனாகிய இயேசு தேவன் கிட்ட சேரும் வழிய நமக்கு உண்டு பண்ணிட்டாரு. அந்த வழியில நம்மள நடக்க செய்ய இந்த உலகத்துல தேவன் ஆசாரியர்கள், அதாவது ஊழியர்களை நியமிச்சிருக்காரு. ஆரோனை போல தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்திற்கு தானாய் ஏற்படுகிறது இல்லைன்னு வேதம் சொல்லுது. Jesus வும் தானாய் பிரதான ஆசாரியனா மாறல. பிதாவாகிய தேவன் Jesus வை மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி என்றென்றைக்கும் ஆசாரியராய் இருக்கும்படி கட்டளையிட்டார்னு வேதம் சொல்லுது. அதே போல தேவன் நமக்கு தந்திருக்கிற ஊழியர்களும் தானா இந்த உலகத்துல ஊழியத்துக்காக வரல. தேவனுடைய அழைப்பை பெற்று இந்த ஊழியத்துக்கு வந்திருக்கிறாங்க. தேவனுடைய அழைப்பு அவங்க மேல இருக்கிறதாலதான் இந்த கனமான ஊழியத்தை செய்யறாங்க. இயேசு பிரதான ஆசாரியராய் இருந்தாலும் அவர் மாம்சத்துல இருந்த நாட்கள்ல தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லவராகிய பிதாவை நோக்கி கூப்பிட்டார்னு பாக்குறோம். கீழ்ப்படிதலுள்ள மகனா பிதா கொடுத்த கடமையை நிறைவேற்றி அதன் பிறகு பிரதான ஆசாரியராய் வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போனாரு. அதுபோல நாமும் கீழ்ப்படிதலை இயேசுவிடத்துல இருந்து கற்றுக்கொண்டு தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஊழியர்களுக்கு கீழ்ப்படிவோம். பிரதான ஆசாரியனாகிய இயேசுவுக்கும் கீழ்ப்படிவோம். ஆசீர்வாதங்களை பெறுவோம். வேறொரு வேத தியானத்தோடு நாளை சந்திப்போம். God bless you.